அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தோட பலன்கள் பார்க்குறோம். மொதல் வீடோட பலன்கள் பார்க்கும்போது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மொதல் வீட்டில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே இருக்குது உங்களோட ராசிநாதன் வீட்டில். அதனால் ரொம்ப பவராக இருப்பீங்க. லீடர்ஷிப் அதிகமாக இருக்கும், கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கும், கம்யூனிகேஷன், அட்ராக்ஷன் எல்லாமே செமையாக இருக்குது. கோபம் வரும், கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும், அதெல்லாம் தவிர்த்துக்கணும். என்ன பிபி, ஹீட்டு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்றாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால சுய முயற்சி மூலியமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பேஷன்ஸ் ப்ளஸ் டிசிப்ளின் இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்கும். ரெண்டாம் வீட்டு பலன்களை பார்க்கும்போது பணவரவில் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால சடன் கெயின்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும், சடன் எக்ஸ்பென்ஸும் ஏற்படும். ஃபேமிலியில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால கடின உழைப்பின் மூலியமா பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். சேவிங்ஸ் மெதுவாக உருவாகும். மூணாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது முயற்சியில டிலை அப்படிங்கிறது ஏற்படும். பொறுப்புணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன மூணாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால போட்டி சூழல் வெற்றியை ஏற்படுத்தும். வேலை சார்ந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பார்த்து கவனமாக இருந்துக்கணும். நான்காம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஃபேமிலி சுச்சுவேஷன் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கும் நல்லபடியாக. நான்காம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கணும். ஐந்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால எப்போதும் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க. ரொமான்ஸ் ரொம்ப அதிகரிக்கும். சில்ட்ரன்லாம் வந்து கிரியேட்டிவிட்டிவாக சூப்பராக உங்களோட குழந்தைகள் இருப்பாங்க. ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஆறாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது எதிரிகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த் ரெக்கவரி ஆகும். லீகல் காம்படிஷன்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கனால ஜாப் ப்ரெஷரை நேரடியாக உங்களை வந்து பாதிக்கிறதுக்கு ஏற்படும். மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது சக்ஸஸ் ஏற்படும். ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏழாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பார்ட்னரோட கொஞ்சம் எமோஷ்னலாக அட்டாச்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் சென்சிட்டிவ் அதிகமாகும். என்ன ஏழாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கனால மேரேஜ் கம்யூனிகேஷன் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மூடு ஸ்விங்ஸ்னால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படலாம், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாம் வீட்டு எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது எட்டாம் வீட்டில் கேது இருக்கனால சடனாக ஒரு டிட்டாச்மெண்ட், டக்குன்னு ஒரு வெறுப்பு, ஒரு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை ஏற்படும். ஒரு சின்னதாக ஒரு பயம் ஏற்படும், அன்சர்டனிட்டி ஏற்படும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூரியமன் வந்து எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கனால சடனாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரலாம். ஈகோ கிளாஷஸ் வந்ததுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். லீடர்ஷிப் என்ன வரும், ஆனால் கொஞ்சம் ப்ரெஷரும் சேர்ந்து வரும். அதோட ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது லக்கு ஸ்லோவாக ஆக்டிவேஷன் ஆகும். ஒம்பது கூடையவன் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்டெலிஜென்ஸாகவும் பிளானிங்கோட ஒரு லக்கு அதை செய்யும்போது லக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன மென்டாரோடதோ இல்லை ஃபாதரோட அட்வைஸ் கேட்கறது ரொம்ப பயன் தரும். 10ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது கரியரில் ஒரு ஸ்டடினஸ் இருக்கும். 10ஆம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கனால செல்ஃப் பிராண்டிங் அப்படிங்கிறது சூப்பராக இருந்துட்டு இருக்கும். பப்ளிக் இமேஜ் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். மேனேஜ்மெண்ட், மீடியா, லீடர்ஷிப் இதெல்லாம் ரொம்ப ஃபேவராக இருக்குது. 11ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது கெயின்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கனால செல்ஃப் எஃபர்ட் மூலியமாக இன்கம் வரும். லீடர்ஷிப் பண்ணுறதுனால, தலைமைத்துவம் வகிக்கிறதுனால நமக்கு லாபங்கள் அதிகரிக்கும். 12ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது எக்ஸ்பென்ஸ் கண்ட்ரோலபிளாக இருக்கும். 12க்குரியவன் 6ல் இருக்கிறதுனால ஹெல்த் ரிலேட்டடாக, ஒர்க் ரிலேட்டடாக எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஃபாரின் சர்வீஸ் ஒர்க் மூலியமாக ஒரு சான்சஸ் ஏதாவது கிடச்சி ஃபாரின் ரிலேட்டட் ஒர்க் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் நம்ம சேனலுடைய அந்த ஒரு விஷயம், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இந்த மாதத்துக்கு உண்டானது என்ன அப்படின்னா, செல்ஃப் லவ் ரொம்ப அதிகமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு இருங்க. எதையுமே எந்த ஒரு விஷயத்தையும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூப்பராக அமையும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.